சொல்லுங்க. 7 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு
7 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு
2 விரல் விட்டுட்டு
2 விரல் விட்டுக்கிட்டு
7க்கு அடுத்தது
8 9
9.
9.
அடுத்து 5ஐயும் 2ஐயும் கூட்டணும். சொல்லுங்க சொல்லுங்க. 5 மனசுக்குள்ள வச்சுட்டு
5 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு
2 விரல் விட்டுட்டு
2 விரல் விட்டுக்கிட்டு
5க்கு அடுத்தது
6 7.
அடுத்தது சத்தமாக சொல்லுங்க.
4 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 4 விரல் விட்டுக்கிட்டு 6 7 8.
சத்தமாக சொல்லுங்க.
3 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 3 விரல் விட்டுக்கிட்டு 4 5 6 7.
6. 5 கூட பூஜ்ஜியத்தை சேர்த்தா 5 தான் வரும்.
7 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 2 விரல் விட்டுக்கிட்டு
3 விரல் விட்டுட்டு 7க்கு அடுத்தது 7க்கு அடுத்தது
8 9 10. 6 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 6 விரல் விட்டுக்கிட்டு 6 கடுத்து 7 8 9 10 11 12. 10 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 6 விரல் விட்டுக்கிட்டு கடுத்து 11 12 13 14 15 16.
இதில் பெரிய நம்பருக்கு வேற மனசுக்குள்ள வச்சுக்கலாம். 3 சிறிய நம்பரு, 9 பெரிய நம்பர். அப்போ 9 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு
9 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 3 விரல் விட்டுக்கிட்டு அடுத்து 10 11 12. 4 மனசு 6 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு 4 விரல் விட்டுக்கிட்டு 7 8 9 10. 5 மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு.
அஞ்சு விரல் விட்டுக்கிட்டு அஞ்சு கடுத்து
ஆறு சத்தமா.
6, 7, 8, 9, 10. அஞ்சு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு
ஜீரோ கூட கூட்டுனா அதே தான் வரும்.
மூணு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ரெண்டு விரல் விட்டுக்கிட்டு மூணு கடுத்து நாலு அஞ்சு. ஒன்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு விரல் விட்டுக்கிட்டு ஒன்னு கடுத்து ரெண்டு. ஒன்னு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு
ஒன்னே தான் வரும் ஜீரோ கூட சேர்த்துனா.
எட்டு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ரெண்டு விரல் விட்டுக்கிட்டு அடுத்து 9, 10. ஒன்பது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மூணு விரல் விட்டுக்கிட்டு ஒன்பதுக்கு அடுத்து 10, 11, 12. நாலு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மூணு விரல் விட்டுக்கிட்டு நாலுக்கு அடுத்து அஞ்சு, ஆறு, ஏழு. அஞ்சு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நாலு விரல் விட்டுக்கிட்டு அஞ்சு அடுத்து ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எட்டு விரல் விட்டுக்கிட்டு ஒன்பதுக்கு அடுத்து 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. ஆறு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மூணு விரல் விட்டுக்கிட்டு ஆறுக்கு அடுத்து ஏழு, எட்டு, ஒன்பது. ஏழு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ரெண்டு விரல் விட்டுக்கிட்டு ஏழுக்கு அடுத்து எட்டு, ஒன்பது. ரெண்டு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு விரல் விட்டுக்கிட்டு ரெண்டு அடுத்து மூணு. நாலு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு விரல் விட்டுக்கிட்டு அடுத்து அஞ்சு.